Audio Jungle.
Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் T N P S C group two, two A, ஃபோருக்கான online வகுப்புகளுக்கான admission தொடர்ந்து நடைபெற்று வருகிறது எங்க அகாடமில. ஸோ இதனுடைய சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வீடியோ கிளாஸஸ் நீங்க எக்ஸாம் முடிகிற வரையும் பயன்படுத்திக்கலாம். மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே இலவசமாக கொரியர் மூலம் அனுப்பிடுவோம் நாங்களே. அதுக்கப்புறமா ஆன்லைன் வகுப்புகள்ல இப்போதைக்கு நாங்கள் சேர்ந்துட்டோம் சார், நாங்கள் அடுத்து டேரக்ட் கிளாஸ் வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டேரக்டா வந்து லாக்டவுன்லாம் முடிஞ்ச உடனே டிரான்ஸ்போர்டேஷன் ஃப்ரீ ஆனோடனே நீங்க வந்து டேரக்டா எங்க அட்மிஷன் அணுகி மீதமுள்ள பேலன்ஸ் ஃபீஸை மட்டும் கட்டி நீங்க வந்து பயன்பெற்றுக்கலாம் கிளாஸ் ஜாயின் பண்ணி.
Good morning students, welcome to Chennai I A S Academy. பார்த்தீங்கன்னா நம்ம திட்டங்கள் ஸ்கீம்ஸ் சீரியஸ்ல யூனிட் நைன்ல ஒவ்வொரு வீடியோஸ் பார்த்து வரோம். இப்போ செகண்ட் வீடியோ, இதுல நம்ம பார்க்க போற திட்டம் அதே ஃபர்ஸ்ட் ஸ்கீம்ல நம்ம பார்த்தது வந்து தொட்டில் குழந்தை திட்டம், அதாவது குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழே ஃபர்ஸ்ட் ஸ்கீம் தொட்டில் குழந்தை திட்டம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற திட்டம் வந்து பாத்தீங்கன்னா அதே தான், குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் அடிப்படையில ஒரு அடுத்த ஸ்கீம் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்த ஸ்கீம், முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். ஓகேவா? அதாவது தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் கொண்டு வந்த முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். ஓகேவா? இது வந்து அடுத்து என்ன அடுத்து என்ன என்னென்ன கொண்டு வந்தாங்க பாக்குறோம். நெக்ஸ்ட், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதாவால் அறிமுகம் செய்யப்பட்டது. பாருங்க, இந்த இயர் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி படி படிச்ச தொட்டில் குழந்தை திட்டத்துக்கும் சேம் இயர் தான். ஓகேவா? அந்த திட்டத்துக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தான், இதுவும் அதே டேட் தான். ஓகேவா? ஒரே ஒரே இயர்ல தான் ரெண்டு ஸ்கீம் வந்தது, பெண் குழந்தை பாதுகாப்பு. நெக்ஸ்ட், இத்திட்டம் பெண் குழந்தைகளுக்கு மட்டுமே. ஓகேவா? ஆனா ஏன் இதை வந்து கம்பல்சரி இப்படி நோட் பண்ணி சொல்றோம்னா ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ல இந்த குழந்தை, இந்த திட்டம் ஆண் குழந்தை பெண் குழந்தை இரு பாலினத்தவர்களுக்கும் பொருந்தும் அப்படி கூட கேட்கலாம். நம்ம என்ன கண்டிப்பா என்ன சொல்றாங்க, இது பெண் குழந்தைகளுக்கு மட்டுமா? ஏன்னா ஸ்கீமோட பேர் என்னதுதான், பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் தான். ஆனா தொட்டில் குழந்தை திட்டம் அப்படி கிடையாது, ஆண்களுக்கும் வரும் பெண்களுக்கும் வரும், ஆண் குழந்தை பெண் குழந்தை ரெண்டு குழந்தைகளுக்கு வரும். அப்போ ஜெயலலிதாவால் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, இத்திட்டம் பெண் குழந்தைகளுக்கு மட்டும். நெக்ஸ்ட், நோக்கம். இந்த திட்ட இந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, பெண் குழந்தைகளுக்கு பொருளாதாரம் மற்றும் சமூக அதிகாரம் வழங்கல். பெண் குழந்தைகளை தமிழ்நாடு இந்தியா லெவலில் பொறுத்த வரைக்கும் என்னது, பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் படிக்கிறது இல்லை, அவங்களுடைய அவங்களுக்கு மறுமணம் செய்யறது இல்லை, இந்த மாதிரி ஒரு சில சமுதாய ஏற்றத்தாழ்வு இருக்கிறதுனால அவர்களை என்ன செய்யுது, பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அதிகாரத்தை வழங்குதல். ஏன்னா அவங்க வந்து என்னது, அவங்களுக்குன்னு ஒரு பெனிஃபிட் கொடுக்கும்போது அது கரெக்டா போய் சேரும்போது அது எஜுகேஷனுக்காகயோ ஜாபுக்காகயோ அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பெண் குழந்தைகளுக்கு பொருளாதாரம் மற்றும் சமூக அதிகாரம் வழங்கு. செகண்ட், பெண் குழந்தைகளின் நிலையை மேம்படுத்த. கண்டிப்பா எல்லா ஸ்கீமும் அந்தந்த செக்டாரை யாரு அந்த பீப்புள் யூட்டிலைஸ் ஆகுறாங்களோ அந்த அந்த செக்டார் பீப்புள் வந்து என்னது மேம்படுத்துதா. அதே மாதிரி என்னது பெண் குழந்தைகளின் நிலையை மேம்படுத்துவதற்கு. அடுத்து பள்ளிகளில் பெண் குழந்தைகளின் சேர்க்கையை அதிகரிக்க. நமக்கே தெரியும் ஒன்ஸ் அப்பான் டைம் இப்போ உடனே இப்போ ஓரளவுக்கு நார்மலைஸ் ஆயிடுச்சு. இன்னும் ஆனா இன்னும் கிராமங்கள் என்ன இருக்குது, பெண் குழந்தைகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பாத நிலை இருக்குது.
ஆனா அப்போதைய நிலைமையில அதிகமா இருந்தது. அதனால என்ன செஞ்சாங்க, பள்ளிகள்ல பெண் குழந்தையை சேர்க்கை ஸ்கூலுக்கு அனுப்புறது சேர்க்கையை அதிகரிக்கணும். அதுக்கப்புறம் இடைநிற்றல், அதாவது ஸ்கூல்ல பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டுறாங்க, ஆனா ஒரு சில சர்டைன் பீரியட்ல, ஓகேவா, ஒரு சில காலகட்டத்துல கட்டத்துல அவங்க வயதிற்கு வந்த பிறகு என்ன செஞ்சிடறாங்க, அந்த பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு போற செயலை வந்து நிப்பாட்டிடுறாங்க. ஓகேவா, பெற்றோர்கள் தான் அது காரணம். ஓகே, அப்ப அதை ஸ்டாப் படுத்தினா என்ன செய்யணும், இந்த ஸ்கீம் நம்ம அந்த ஸ்கீமுடைய தகுதிகள் பார்க்கும்போது இது இது புரியும். இடைநிற்றலை தவிர்க்க பள்ளிகளின் குழந்தைகளின் சேர்க்கையை அதிகரிக்க. நெக்ஸ்ட் பாருங்க, பதினெட்டு வயதிற்கு பிறகே திருமணம் செய்து கொள்ள வைத்தல். இதெல்லாம் நோக்கம் தான். இதெல்லாம் எப்படி வந்து அவங்க சாட்டிஸ்ஃபை இந்த ஸ்கீம் மூலமா கவர்மெண்ட் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்கன்னா ஒரு சில தகுதிகள் இருக்கு, அது மூலமா சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்க. ஓகே, அப்போ பதினெட்டு வயதிற்கு பிறகே திருமணம் செய்து கொள்ள. அப்போ ஒரு நாலு நோக்கம்ல, ஒண்ணு பொருளாதாரம் சமூக ரீதியாக அதிகாரம் வழங்கல், ரெண்டாவது பெண் குழந்தைகளின் நிலையை மேம்படுத்த, அடுத்து பள்ளிகளில் குழந்தைகளை சேர்க்கை அதிகரிக்கவும் இடைநிலை இடைநிற்றலை தவிர்க்கவும், நாலாவது பதினெட்டு வயதிற்கு பிறகே திருமணம் செய்து கொள்ளுதல். ஏன்னா குழந்தை திருமணம் வரக்கூடாது, அதை தடுக்கிறதற்காகவும் இந்த ஸ்கீம். நெக்ஸ்ட் தகுதி பாருங்க, இதுதான் முக்கியமானது. நோக்கம் மேபி ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது, இருந்தாலும் தகுதி தான் எப்பவுமே பொறுத்த வரைக்கும் நம்ம அதுலையும் பார்த்திருந்தோம். அதே மாதிரி இதுலையும் தகுதிங்கிறது ரொம்ப முக்கியம். நாலு point one two three four five point இருக்குது, நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பெற்றோரில் ஒருவர், அந்த குழந்தை வந்து அந்த எந்த குழந்தை அந்த ஸ்கீம்ல பெனிஃபிட் ஆகுதோ அந்த குழந்தையோட பெற்றோர்களில் ஒருவர் முப்பத்தைந்து வயது, இந்த வயது ரொம்ப முக்கியம், முப்பத்தைந்து வயதிற்குள் அரசாங்க மருத்துவமனைகளில் கருத்தடை செய்ததற்கான சான்று அளிக்க வேண்டும். அப்ப இந்த இந்த ஸ்கீம்ல ஒரு பெண் குழந்தையை அப்ளை பண்ண போறீங்கன்னா அந்த அவர்களுடைய பெற்றோர்களுக்கு முப்பத்து வயதிற்குள் முப்பத்தைந்து வயதிற்குள்ள என்ன செய்யணும், கருத்தடை, யாராவது ஒருத்தவங்க ஆணோ பெண்ணோ அம்மாவோ அப்போ யாராவது ஒருத்தவங்க கருத்தடை செய்வதற்கான சான்று அளிக்க வேண்டும். எதுக்காக இதெல்லாம் வந்தது, பாப்புலேஷனை குறைக்கிறதுக்காக. நம்ம படிச்சிருப்போம் எக்கனாமில, பாப்புலேஷன் என்னது நம்மளுடைய one of the weak Indian எக்கனாமியா population தான் என்னது ஒரு பலவீனமா பாக்குறோம். அதனால நம்ம என்னது பாப்புலேஷன் குறைக்கிறதுக்காக ஒரு ஒரு நோக்கம் தான், ஒரு தகுதி தான். நெக்ஸ்ட், பெண் குழந்தைகளை மட்டுமே இருக்க வேண்டும். என்னது, ஒரு வீட்டுல அந்த ஸ்கீமால பெனிஃபிட் ஆகுறாங்கன்னா அந்த வீட்டுல பெண் குழந்தை மட்டுமே இருக்க வேண்டும், ஆண் வாரிசு இருக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். என்ன ஒரு அதாவது இந்த ஸ்கீம் பெண்களுக்காக தான் போகுது, ஆனாலும் அந்த வீட்டுல ஆண் வாரிசு இருக்கக்கூடாது. ஓகேவா. நெக்ஸ்ட், ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரத்திற்குள் இருக்க வேண்டும். நமக்கு தெரியும் ஒவ்வொரு எக்ஸாமும் இல்லாட்டி ஒவ்வொரு ஸ்கீம் பெனிஃபிட் வாங்கணும்னா என்ன செய்யணும், கண்டிப்பா என்னது இந்த வருமான சான்றுங்கிறது எடுக்கணும். அப்ப அந்த வருமான சான்றின் அடிப்படையில ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளதான் இருக்கணும் ஆண்டு வருமானம். நெக்ஸ்ட், குழந்தைகளுக்கு மூணு வயது முடிவதற்குள் விண்ணப்பிக்க வேண்டும். எந்த குழந்தைக்கு அந்த ஸ்கீம்ல பெனிஃபிட் வாங்கணும்னு ஆசைப்படுறோமோ அந்த குழந்தைக்கு மூணு வயது த்ரீ ஏஜ் முடிவதற்குள்ள நம்ம என்ன செய்யணும், விண்ணப்பிக்க வேண்டும். கடைசி பாயிண்ட் பாருங்க, பத்தாவது பொது தேர்வை எழுதியிருக்க வேண்டும். பாத்தீங்களா, தகுதி புரியுதா? அப்போ இந்த தகுதி இருந்தாதான் இந்த ஸ்கீமுக்கு அந்த ஸ்கீம் முடிஞ்ச பிறகு அந்த அமௌண்ட் ஓகேவா ரூபாய் கிடைக்கும், அந்த ரூபாயை நம்ம பெற முடியும். அப்போ பத்தாவது பத்தாவது வகுப்பு பொது தேர்வை எழுதியிருக்க வேண்டும். நல்லா கவனிச்சுக்கோங்க, பொது தேர்வை எழுதுனா போதும், பாஸ் ஆகணும்னு எங்கேயுமே சொல்லல. புரியுதா? அப்போ இது வந்து பள்ளிக்கூடத்திற்கு போறதா அதிகரிக்க தவிர கட்டாயமா வந்து அந்த குழந்தை வந்து பாஸ் ஆயிருக்கணும் அந்த மாதிரி எங்கேயுமே சொல்லல. அப்போ அஞ்சே பாயிண்ட் முக்கியமானது, அஞ்சு பாயிண்ட் ரொம்ப முக்கியம், அப்படியே மைண்ட்ல ஏத்திக்கணும். ஃபர்ஸ்ட், பெற்றோர்கள் ஒருவர் முப்பத்தைந்து வயதிற்குள் அரசாங்க மருத்துவமனையில் கருத்தடை செஞ்சிருக்கணும். செகண்ட், பெண் குழந்தை மட்டும்தான் இருக்கணும், ஆண் குழந்தை இருக்கக்கூடாது. மூணாவது, எழுபத்தி ரெண்டாயிரம் வருமானம் தான் இருக்கணும். அந்த ஃபேமிலியோடைய இன்கம், ஆண்டு வருமானம், மாத வருமானம் கிடையாது, ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரம் கூட தான் இருக்கணும். அடுத்து குழந்தைக்கு மூணு வயது முடிவதற்குள்ள அந்த ஸ்கீம்ல அப்ளை பண்ணிருக்கணும், விண்ணப்பிக்கணும். கடைசியா பத்தாவது பொது தேர்வை அந்த பெண் குழந்தை எழுதியிருந்தால் போதும். பாஸ் ஆகுங்கிறது கட்டாயம் இல்லை, பாஸ் ஆகுனா ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா கண்டிப்பா எழுதியிருக்க வேண்டும், எழுதின சான்றிதழை கொடுக்க வேண்டும். ஓகேவா? இப்ப தகுதி பார்த்துட்டோம், தகுதி ரொம்ப முக்கியமானது, கண்டிப்பா மைண்ட்ல ஏத்திக்கணும். நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க திட்டம் ஒன்று. இந்த திட்டத்தை பாத்தீங்கன்னா மூணு திட்டமா பிரிக்கிறாங்க. ஏன் சார் மூணு திட்டம் அப்படின்னா, ஒரு திட்டத்துல ஒரு குழந்தை மட்டும் பிறந்தான், ரெண்டாவது திட்டத்துல இரண்டு குழந்தைகள் மட்டும் பிறந்தான், பெண் குழந்தை தான். மூணாவது திட்டத்துல முதல் பிரசவத்துல ஒரு குழந்தையும் இரண்டாவது பிரசவத்துல ரெண்டுமே பெண் குழந்தை பிறந்தான். அதனால இந்த மூணு விதமா பிரிச்சிருக்காங்க. ஆனா மூணு விதமா கிடைக்க போற அமௌண்ட் பாத்தீங்கன்னா மோர் ஆர் லெஸ் சேம் தான் இருக்க போகுது. அப்ப திட்டம் ஒன்னு பாக்குறோம். திட்டம் ஒண்ணுல ஒரு பெண் குழந்தை பிறப்பின் குழந்தையின் பெயரில் நிலையான வைப்பு தொகை, இவன் நம்ம என்ன சொல்லுவோம், இங்கிலீஷ்ல எஃப்டின்னு சொல்றோமா, பேங்க்ல தான் போடுவோம், அதான் இங்க வைப்பு தொகை சொல்றாங்க. நிலையான வைப்பு தொகையாக ரூபாய் ஐம்பதாயிரம், ரூபாய் ரொம்ப முக்கியம், கொஸ்டினுக்கு வாய்ப்பு இருக்குது. ரூபாய் ஐம்பதாயிரம் தமிழ்நாடு மின் விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்தில் முதலீடு செய்யப்பட்டு ரசீது வழங்கப்படும். பாருங்க, ஒரு பெண் குழந்தை பிறக்கிறதுனா அந்த பெண் குழந்தை பெயர்ல ஐம்பதாயிரம் ரூபாய் எஃப்டி வைப்பு தொகையாக வைத்து எதுல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, கவர்மெண்ட் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, மக்கள் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. தமிழ்நாடு மின்விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்துல கவர்மெண்டே முதலீடு செஞ்சிருவாங்க. முதலீடு செஞ்சுட்டு அதை வந்து பதினெட்டு வயது, அந்த பொண்ணுக்கு பதினெட்டு வயது ஆனதுக்கு பிறகு அந்த அமௌண்ட்டை கொடுப்பாங்க. இப்போ அது வட்டியோட சேர்த்து, அதான் அடுத்த பாயிண்ட். பதினெட்டு வயது நிறைவடைந்ததும் அப்போதைக்குரிய வட்டியுடன் குழந்தைக்கு வழங்கப்படும். பாருங்க, குழந்தை பிறக்கிறப்போ அந்த குழந்தையோட பெயர்ல ஐம்பதாயிரம் ரூபாய் கவர்மெண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க. எதுல? தமிழ்நாடு மின் விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்துல முதலீடு செய்யறாங்க. அதுக்கு ரசீது கொடுத்துருவாங்க, யாருடைய பெற்றோரோ அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க. பதினெட்டு வயது ஆனதற்கு பிறகு அந்த ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாயோடைய வட்டியுடைய சேர்த்து மொத்தமா ஒரு தொகை கிடைக்குது. அந்த மொத்தமா தொகை எவ்வளவு பாத்தீங்கன்னா மூணு லட்சம், த்ரீ லேக்ஸ். அதாவது வட்டியோட சேர்த்து பதினெட்டு வயதுக்கு ஆகிறப்ப பதினெட்டு வருஷம், அந்த வருஷத்தோட எல்லா வட்டியில சேர்த்து கிட்டத்தட்ட மூணு லட்சம், மூணு லட்சத்தி எழுப எழுபத்தி எட்டு ரூபா சம்திங் வரும். இது திட்டம் ஒன்னின் அடிப்படையில ஒரு வீட்டுல ஒரு ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்தா.
ஒரு பெண் குழந்தை பிறப்பின், அதான் முக்கியம், திட்டம் ஒன்னின் அடிப்படையில. அப்போ திட்டம் ஒண்ணு முக்கியம் பார்க்க வேண்டியது நமக்கு ஐம்பதாயிரம். எந்த நிறுவனத்துல முதலீடு செய்யறாங்க? தமிழ்நாடு மின் விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாடு. பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த பின்னு தான் அந்த ஸ்கீம்ல இருக்கிற ரூபாயை நம்ம பெற முடியும். பிறந்த குழந்தை உடனே அந்த குழந்தைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்துட்டாங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க பெற்றோர்கள் அப்பவே செலவு பண்ணி முடிச்சிருவாங்க. அப்போ அந்த அந்த பொண்ணுடைய பதினெட்டு வயதிற்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு ஆகக்கூடிய கல்வி செலவுக்காக தான் என்னது வட்டியோட சேர்த்து மூணு லட்சமாக ஒரு பெண் குழந்தைக்கு வழங்கப்படுகிறது. இதுக்கு வந்து நம்ம தகுதியெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணிருக்கணும். அந்த பதினெட்டு வயதுல வாங்கும் போது கருத்தடை பெற்றோர்கள் பண்ணிருக்கணும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து டென்த் படித்ததற்கான சான்றிதழ் சமர்ப்பிக்கணும். இதெல்லாம் தகுதிகள். நெக்ஸ்ட் பார்க்கலாமா? திட்டம் ரெண்டு அடுத்து. நெக்ஸ்ட் திட்டம் இரண்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் திட்டத்துல ஒரே ஒரு பெண் குழந்தை தான். அடுத்த திட்டத்தை பாருங்க, இரண்டு பெண் குழந்தைகள் பிறப்பின் ஒவ்வொரு குழந்தையின் பெயரிலும் இரண்டு, அது முக்கியம், இரண்டும் பெண் குழந்தையா இருக்குது. ஃபர்ஸ்ட் பிரசவத்துல அடுத்து இரண்டாவது பிரசவமா இருந்தாலும் சரி, ஒரே பிரசவத்துல ரெண்டு இருந்தாலும் சரி, இரண்டு பெண் குழந்தைகள் பிறப்பின் ஒவ்வொரு குழந்தையின் பெயரிலும் நிலையான வைப்பு தொகையாக இருபத்தைந்தாயிரம். அப்போ என்னது ஒவ்வொரு, அந்த வேர்டு முக்கியம், ஒவ்வொரு குழந்தை, ரெண்டு குழந்தை இருக்கிறாங்கன்னா twenty five plus twenty five அதே ஐம்பதாயிரம் தான். நம்ம அங்க பார்த்த ஒரு குழந்தைக்கு கிடைச்ச ஐம்பதாயிரம் தான் இங்க கிடைக்குது, ஆனா ரெண்டு குழந்தையா கிடைக்குது. அப்போ ஒவ்வொரு குழந்தையின் பெயரிலும் அதே இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அதே நிறுவனம் தான், தமிழ்நாடு மின்விசை, அதே நிறுவனத்தில் முதலீடு செய்யப்பட்டு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்ததற்கு பின் வட்டியோட சேர்த்து என்னது ஒரு குழந்தைக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸும் இன்னொரு குழந்தையின் பெயர்ல ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ், மொத்தமா த்ரீ லேக்ஸ். புரியுதா? ஒரு குழந்தை பிறந்தா ஒரே குழந்தைக்கு மூணு லட்சம், இரண்டு குழந்தை இருப்பின் one point five one point five. திட்டம் டூ பாத்துக்கோங்க, இருபத்தைந்தாயிரம் ரெண்டு குழந்தையா இருக்குது. அடுத்து மூணாவது திட்டம் மூணு பாருங்க. முதல் பிரசவத்தில் ஒரு பெண் குழந்தையும் இரண்டாவது பிரசவத்தில் இரண்டு பெண் குழந்தையும், நல்லா கவனிக்கணும். முதல் பிரசவத்தில் ஒரு பெண் குழந்தை, இரண்டாவது பிரசவத்தில் இரண்டுமே பெண் குழந்தையாக பிறப்பின் பிறந்தால் தலா ஒரு குழந்தைக்கு, அப்போ இந்த குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் இருபத்தைந்தாயிரமும் அடுத்து இங்கேயும் தலா ஒரு குழந்தைக்கு என்னது இருபத்தைந்தாயிரம் பிளஸ் இருபத்தைந்தாயிரம் கிடைச்சு மொத்தமா அதே தொகை தான் இருபத்தஞ்சாயிரம் மூணு குழந்தைகள் கிடைக்குது. இப்ப இங்க அதிகமா கிடைக்குது. மூணு குழந்தை இருப்பின் இருபத்தஞ்சு பிளஸ் இருபத்தஞ்சு பிளஸ் இருபத்தஞ்சு, இப்போ மூணு குழந்தைக்கு சேர்த்து என்னது one point five one point five one point five four point five நாலரை லட்சம் மூணு குழந்தையாக இருப்பின் மட்டுமே. முதல் பிரசவத்தில் ஒண்ணு, இரண்டாம் பிரசவத்தில் இரண்டு. இது அதே மாதிரிதான் பதினெட்டு வயது நிறைவடைந்ததும் அப்போதைக்குரிய வட்டியுடன் குழந்தைக்கு வழங்கப்படுகிறது. இது வந்து நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல அப்போதைய முதலமைச்சரால என்னது கொண்டு வரப்பட்டது. இப்போது நிலைமையில இப்போ இந்த ஸ்கீம் வந்து நடைமுறை தான் இருக்குது. இப்பவும் நீங்க யாராவது தெரிஞ்சவதா இருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஓகேவா? இது வந்து பெண் குழந்தை பாதுகாப்புனால அது சம்பந்தமா அடுத்த அடுத்த ஒரே ஒரு ஃபேக்ட் மட்டும். ஓகே, அப்ப திட்டம் சார்ந்த ஸ்லைடு வந்து முடிஞ்சது. திட்டம் சார்ந்து என்ன படிச்சிருக்கோம்? நோக்கம் பார்த்தோம், யாரால அறிமுகம் செய்யப்பட்டது, என்ன இயர், அதுக்கப்புறம் நோக்கம், அதுக்கப்புறம் தகுதி, தகுதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் திட்டம் ஒன்னு, திட்டம் இரண்டு, திட்டம் மூன்று. அதுல எவ்வளவு தொகை எந்த நிறுவனத்துல இன்வெஸ்ட் பண்றாங்க அதை மட்டும் பாத்துக்கோங்க. பதினெட்டு வயதிற்கு பிறகுதான் அந்த ஸ்கீம்ல இருக்கிற ரூபாயை எடுக்க முடியும். முடிஞ்சதா? அடுத்து பாத்தீங்கன்னா அது ரிலேட்டடா வேற ஃபேக்டர்னா இருபத்தி நாலு ஜனவரி ஒவ்வொரு வருடமும் நேஷனல் கேர்ள் சைல்டு டே, தேசிய பெண் குழந்தை பாதுகாப்பு தினமாக ஒவ்வொரு வருடமும் கொண்டாடுறோம். தேசிய பெண் குழந்தை பாதுகாப்பு தினமாக இது வந்து தேசிய அளவுல பெண் குழந்தை பாதுகாப்பு தினம், பெண் குழந்தை தினம் தான். நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்து ரீசெண்டா தான் இது கொண்டு வந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிஎம் இருக்கும் போது கொண்டு வந்தாங்க. என்ன கொண்டு வந்தாங்க? ஜெயலலிதாவுடைய பிறந்த நாளை, ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளை என்ன செய்றாங்க? State girl child protection day, மாநில பெண் குழந்தை பாதுகாப்பு தினம். அது தேசிய பெண் குழந்தை தினம் தான். பாதுகாப்பு சொல்லிட்டு பாதுகாப்பு கிடையாது, தேசிய பெண் குழந்தை தினம். இது மாநில பெண் குழந்தை பாதுகாப்பு தினம் பிப்ரவரி இருபத்தி நாலு. ஓகேவா? அப்ப இந்த ரெண்டு டேட் முக்கியம். அங்க ஒரு டேட் பார்த்தா இங்க ஒரு டேட் பார்த்தா இது யாருடைய பிறந்த நாள்? ஜெயலலிதா, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாளாக ரீசெண்டா தான் அறிவிச்சாங்க. டூ தௌசண்ட் நைன்டீன் நினைக்கிறேன், நைன்டீன் டுவெண்ட்டி தான் அறிவிச்சாங்க. அப்போ இந்த ஸ்கீம்ல பெண் குழந்தை பாதுகாப்பு இன்னும் ஒரே ஒரு ஸ்கீம் இருக்கும். அதை நம்ம அடுத்த அடுத்த யூடியூப் வீடியோல சந்திக்கலாம். Thank you.